ஹாய், வணக்கம். Welcome to triple S views. இந்திய உமன்ஸ் கிரிக்கெட் அணி உலக கோப்பையை வந்து வென்றெடுத்துட்டாங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து இந்திய தேசத்துக்கு தேடி கொடுத்து பெண்கள் கிரிக்கெட் அணி அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் ஒரு பிரபலப்படுத்தி, இவ்வளோ நாள் ஒரு முப்பது நாற்பது வருஷமாக இந்த கோ போட்டிகள் நடந்தாலுமே இந்த வருஷம் மாதிரி யாருமே வந்து பெண்கள் கிரிக்கெட்டை வந்து வாட்ச் பண்ணது கிடையாது. அரங்கம் நிறைந்த அதாவது தான் எல்லா மேட்சுமே நடந்தது. கிட்டத்தட்ட நானே வந்து முன்னாடி வந்து நியூஸை பார்ப்பேனே தவிர மிகப்பெரிய அளவில் லைட் லைட்டாக வந்து கிரிக்கெட் பார்த்துட்ருப்பேன். பட் முழு மேட்செல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இந்த வருஷம் அவ்வளோ மேட்சுமே நான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு கிரிக்கெட், உமன்ஸ் கிரிக்கெட் ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸும் சரி, கேமோடைய குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எல்லா கண்ட்ரியுடைய விளையாட்டையும் பார்க்கும்போது நம்ம கண்ட்ரியுடைய விளையாட்டு எவ்வளோ, இந்திய தேசத்தினுடைய கிரிக்கெட் வீரர்கள் எந்த அளவுக்கு நம்ம விளையாண்டாங்கங்கிறத நம்ம பார்த்தாலே, ஒவ்வொரு மேட்சையும் நம்ம வாட்ச் மேட்சை வாட்ச் பண்ணாலே தெரியும். அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஃபைனல் வந்தது, செமிஃபைனலில் ஜெயித்தது எல்லாமே பெரிய பெரிய மேஜிக். இந்தியானாலே ஒரு மேஜிக் தான். ஆஸ்திரேலியா கூட வந்து செமிஃபைனலில் ஜெயித்ததெல்லாம் உண்மையில் ஒரு பெரிய கூஸ் பம்ப்ஸான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. ஜெமிமாவுடைய பேட்டிங்லாம் வந்து மாஸ் பெர்ஃபார்மன்ஸ் இல்லைங்க. அதெல்லாம் வந்து ஒரு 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 நூற்றி இருபத்தேழு ரன்னை வந்து நின்று அடித்து அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்ம் பண்ணி ஜெயிச்சு கொடுத்ததுங்கிறது எல்லாருடைய பங்களிப்பு. அன்றைக்கி அவங்க அவங்க ஒரு சைடு விளாண்டாலுமே அவங்கள வந்து பேலன்ஸ் பண்ணி எதிர்த்தரப்பினர் விளா அவங்க அவங்களுக்கு டயர்ட் ஆகிட்டாங்க. ஒரு எழுபது ரன்னுக்கு அப்புறமே ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க ஜெமிமாவை பொறுத்தவரையில். அதுக்கப்புறம் ரிச்சா கோஸு, தீப்தி சர்மா எல்லாருமே அவங்களுக்கு மேட்ச் பண்ணி விளாண்டாங்க பாருங்கள். அது ரொம்ப சூப்பரான ஒரு மூமெண்ட்டு. உண்மையிலே ரிச்சா கோஸுடைய ஒவ்வொரு ஷார்ட்ஸையும் பார்த்தீங்கன்னா மின்னல் அடி தாங்க. ஒரு ஷாட் அவங்களுக்கு வந்து ஒரு ஷாட் ஒரு பால் போட்டாங்கனாலே அது சிக்ஸு தாங்கிற மாதிரி இருக்குது. அந்த ஒரு லூஸ் பாலை எதிர்பார்த்து தான் இருக்காங்க. Shots very powerful shots. ஜெமிமாவை பொறுத்தவரையில் வெரி டைம்லி பிளேஸ்மெண்ட்டான ஒரு ப்ளேஸ் பண்ணுறதுல ரொம்ப சூப்பரான ஒரு ப்ளே பண்ணாங்க. ஃபஸ்ட்டுலேருந்து நீங்கள் மேட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், இடையில வந்து மூணு மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா கூட சவுத் ஆஃப்ரிக்கா கூட நம்ம தோக்கும்போது மூணு மேட்ச் நம்ம தோல்வி வரிசையாக தோல்வி அடைஞ்சோம். ஆனால் அது வந்து ஒரு உண்மையில் அந்த தோல்வி தான் இன்றைக்கி இந்த ஜெயிக்கிறதுக்கான ஒரு பெரிய உந்து சக்தியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து கூட ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிருந்தா கூட இந்த வெற்றி சாத்தியமாக இருக்காது. ஏன்னா தவறுகள் ஃபுல்லாகவே அதில் வந்து திருத்தப்பட்டது. உண்மையில் என்னென்ன தவறுகள் பண்ணாங்க அப்படிங்கிறத உண்மையில் அதுக்கப்புறம் நல்ல ஒரு கிள ஒரு கிளாரிட்டி கிடச்சி என்னென்ன தப்புகள் நம்ம பண்ணோங்கிறத ஃபைனல்ஸ்லேயும் செமிஃபைனல்ஸ்லையும் பக்காவாக பண்ணிட்டாங்க. பேட்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. போலிங் ஃபீல்டிங்கும் நமக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. ஏன்னா இதை கம்பேர் பண்ணுவோம் அது கொஞ்சம் கம்மியாகவே நம்ம இருந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ஆனால் ஃபைனல்ஸ்லேயும் செமிஃபைனல்ஸ்லேயும் அதை ரொம்ப உடச்சி தள்ளிட்டாங்க. அது ஃபைனலில் எல்லோரும் ஒவ்வொரு பிளேயருடைய விளையாட்டும் ரொம்ப சூப்பரான விளையாட்டு. இந்திய கிரிக்கெட் அணி அப்படிங்கிறத வந்து உமன்ஸ் கிரிக்கெட்டை வந்து உலகத்தினுடைய ஒரு சிறந்த அணியாக வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இன்னும் நாலு வருஷத்துக்கு அவங்க தான் வேர்ல்டு சாம்பியனுங்கிற பட்டத்தோடு சுமக்க போகிறாங்க. இந்த மேட்ச் மூலமாக வந்து உண்மையில் எல்லா வீட்டில் உள்ள இனிமேல் எல்லா விளையாட்டுகள்லையும் வந்து பெண்கள் ஈடுபடுற மாதிரி கிரிக்கெட் மேலே உள்ள மோகம் நிறையா ஆகத்தான் போகுது. நானே வந்து இவ்வளோ நாள் முழு மேட்செல்லாம் வந்து உமன்ஸ் கிரிக்கெட்டை பார்த்ததே கிடையாது. ஆனால் இந்த வேர்ல்டு கப்பை பொறுத்தவரையும் நான் எல்லா மேட்சையும் பார்த்துருக்கிறேன். அந்த அளவுக்கு மேட்ச் வந்து ரொம்ப ஈர் ஈர்ப்பு கொடுத்தது. உண்மையில் மிகப்பெரிய ஒரு பாராட்டுதலை ரொம்ப ம நம்மளுடைய பிளேயர்ஸுக்கு கொடுக்கணும். ஹர்மன் பிரீத் கவுர் வந்து ஒரு மிராக்கிள் வெற்றி நமக்கு தேடி கொடுத்துட்டாங்க. கரெக்டாக அந்த போலிங் வந்து இவங்களுக்கு கூட ஷிஃபாலி ஷ ஷிஃபாலிக்கு கொடுத்தது என்ன ஒரு ஐடியாவில் கொடுத்தாங்கன்னு தெரியாது, நமக்கு அவங்க பெர்ஃபார்மன்ஸ் தெரியாது. பட் ஆனால் ஒரு லெக் சைடும் லெக் ஸ்பின்னும் இல்லாமல் ஆஃப் ஸ்பின்னும் இல்லாமல் ஒரு ஒரு கட்டர் மாதிரி போட்டாங்க. உண்மையில் அது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டான ஒரு விக்கெட் எடுத்து சேஞ்ச் பண்ணுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்மிருதி மந்தனாவாக இருக்கட்டும், ஸ்மிருதி மந்தனா ஓப்பனிங் ரொம்ப கிளாசிக்கல். இடையில வந்து அவங்க ராவல் போயிட்டாங்க, பிரத்திகா ராவல் போயிட்டாங்க. உண்மையிலே அவங்க இல்லாத கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு இதாக இருந்துச்சு, ஒரு ஒரு பேட்டிங் ஃபோர்ஸ் குறைதோன்னு நினச்சோம். பட் அதோட ஷிஃபாலி வர்மா பின்னிட்டாங்கங்க. வந்த நம்ம மொதல் செமிஃபைனல்லே அவங்களுடைய டச்சை பார்க்கும்போது பயங்கர ஸ்பீடாக இருந்தாங்க. என்ன இவ ஆனால் வந்து அந்த எல்பிடபிள்யூ ஆகலைன்னா அன்றைக்கி அவங்களுடைய கேம் வேறு மாதிரி இருந்திருக்கும். அன்றைக்கி அவங்க எல்பிடபிள்யூ அவங்க பெர்ஃபார்ம் பண்ண முடியாமல் போச்சு. ஆனால் அவங்களுடைய அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஷாட்டுங்கும் போதே அவங்களுடைய வித்தியாசம் நல்லா தெரிஞ்சுது. அதை இந்த மேட்ச்சில் வந்து ஒரு அவங்களால சும்மாவே நிற்க முடியல, அந்தளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான பிளேயராக தெரிஞ்சாங்க. அதை உண்மையில் அதை க செஞ்சு காட்டிட்டாங்க. உண்மையில் போலிங் போடுறதெல்லாம் இப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க நம்ம நினைக்கல. சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். எல்லோரும் பேட்டிங் போலிங் ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது ஒவ்வொரு எனர்ஜி வருது. அந்த சுறுசுறுப்பு வந்து நம்ம ஜடேஜா மாதிரி ஒரு ஜட்டு பாய் மாதிரி ஒரு ஆளுன்னா நம்ம அமர்ஜித் ஆமாம் அமன்ஜோத் கோரா. உண்மையில் ஆள் ஷார்ட்டாக தான் இருந்தாலும் ஒரு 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 புத் புத்துணர்ச்சியோட எந்த நேரமும் ஒரு வேகமாக தட தட தடன்னு ஃபீல்டிங்கில் வந்து போகிறது வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஷார்ட்டாக கட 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 கடன்னு போகும்போது அவங்கள பார்க்கும்போதே ஒரு உற்சாகமான ஒரு விஷயம் ஏற்படுது. அமைதியாக நிதானித்து ஒவ்வொரு இதையும் பார்க்கும்போது கேப்டன்ஷிப்போடைய பொறுமை தெரியுது. அவங்களோட ஏஜ் பெர்ஃபார்மன்ஸோட ஸ்மிருதி மந்தனாவோட எக்ஸ்பீரியன்ஸில் அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி சில விஷயங்கள் பண்ணும்போது இருக்குது. தீப்தி சர்மாவுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் போலிங் வந்து உண்மையில் ரொம்ப ஒரு மெச்சூரிட்டியான போலிங். தீப்தி சர்மாவோட போலிங் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ்லாம் உண்மையிலே அன்னைக்கு வந்து ஒரு செ செமிஃபைனலில் வந்து ஜெமிமா அந்த ரன் அவுட் ஆகும்போதெல்லாம் ஜெமிமாவுக்கான ஒரு ரன் அவுட்டாக தான் ஆக வேண்டியது. உண்மையிலே அதெல்லாம் வந்து அவங்க யாருக்கு எந்த இடத்துல எது தேவைங்கிறத முடிவு பண்ணி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் பக்காவாக அவங்க பிளான் பண்ணாங்க. கடைசி ஃபைனலில் அஞ்சு விக்கெட் எடுத்ததெல்லாம் ஒரு போல்டு பண்ணாங்க பாருங்கள், ஒரு யார்க் போட்டு செம்மையான ஒரு பெர்ஃபார்மன்ஸு. அந்த மாதிரி ஒரு பவுலிங், நல்ல ஒரு பவுலிங். அந்த ஃபைனல்ஸுக்கு எந்த மாதிரி ஒரு ஒரு டைட் பண்ணணுமோ ஃபைனல்ஸில் கடைசியில் இவ்வளோ தூரம் ஒரு டைட் பண்ணி பவுலிங்கை டைட் பண்ணி ரன்ஸை குறைச்சி கொடுத்தது வந்து எல்லாருக்குமே அதுக்கு பங்களிப்பு. நிறைய ஃபோர்ஸை தடுத்தாங்க. ஃபீல்டிங் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. கீப்பிங் கூட அவங்க வந்து ரிச்சா கோஷ் வந்து நிறைய கேச்சஸ் அவங்க பிடிக்க முடியல. அவங்களுக்கு மூமெண்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது கம்பேரிட்டிவ் மற்ற கீப்பர்ஸோடு. அவங்களுக்கு கொஞ்சம் மூமெண்ட் அங்கே இங்கேயும் வரும்போது அவங்களுக்கு நிறைய கேட்ச் மிஸ் இருந்துச்சு. ஆனால் நேத்திக்கு பெர்ஃபார்மன்ஸ் பக்கா பண்ணிட்டாங்க. நேத்திக்கு நல்ல ஒரு கீப்பிங்கை பண்ணிட்டாங்க. ஆனால் கீப்பிங்கை பொறுத்தவரையில் நல்ல ஒரு பேட்ஸ்மேன், நல்ல எனர்ஜிக் பேட்ஸ்மேன். அந்த கீப்பிங்கை இன்னும் அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணாங்கன்னா நம்மளுடைய கோலி எது டோனியோட மாதிரி தான் கீப்பிங் ப்ளஸ் பேட்டிங் ஃபினிஷர் மாதிரி தான் சூப்பரான ஃபினிஷராக அவங்க இன்றைக்கி இருக்காங்க. அந்த கீப்பிங்கை இன்னும் ஒன்றா நமக்கு இன்னும் நல்லாயிருக்கும். நிறைய விக்கெட்டை வந்து நம்ம நிறைய எடுக்கலாம். அது ஒரு விஷயம். உண்மையில் எல்லா பெண்களுக்குமே வந்து இந்த ஒரு வேர்ல்டு கப் வந்து மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் மாதிரி. எல்லா மக்களும் இன்னுமே கிரிக்கெட்டை வந்து வேர்ல்டில் ஐபிஎல்லில் வந்து ஏற்கனவே நடந்துட்டு தான் இருக்குது. உமன்ஸ் ஐபி ஐபிஎல் நடந்துகிட்ருக்கு. இனிமேல் இந்தியாவில் நடக்கக்கூடிய உமன்ஸ் ஐபிஎலுக்கு மிகப்பெரிய அளவு அளவு எல்லா நாட்டு பிளேயர்ஸையும் விலை பேச போகிறாங்க. அது இந்திய நாட்டு பிளேயர்ஸுக்கு அதுக்கு மேலே வாய்ப்புகள் நிறைய குவிய போகுதுங்கிறது மாற்றமே கிடையாது. பிசிசிஐக்கு வந்து ஒரே கொண்டாட்டம் தான். உண்மையில் ப்ரைஸ் தொகை பா இந்த உலகக்கோப்பையினுடைய பரிசு தொகை நாற்பது கோடி தான். ரன்னர்ஸுக்கு இருபது கோடி தான் அந்த ப்ரைஸ் மணி வேல்யூ வருது. ஆனால் நம்ம பிசிசிஐ வந்து பரிசு தொகையோட ரெண்டரை மடங்கு வந்து கொடுக்க போகிறாங்க. நூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபா வந்து ஆண்கள் அணிக்கு நிகராக வந்து இப்போ ஆண்கள் அணி பெண்கள் அணின்னு நம்ம பேசக்கூடாது, இருந்தாலும் அது பெரிய ஒரு சாம்ராஜ்யம் வளர்ந்த ஒரு விஷயம். அதுக்கு ஈக்குவலாக இன்றைக்கி நூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாய் நேற்று முந்தானத்தே அறிவிச்சாச்சு பிசிசிஐ உலகக்கோப்பை வின் நூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாய் இந்திய டீமுக்குன்னு சொல்லிட்டு. உண்மையில் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு பாருங்கள். கிரிக்கெட்டை வந்து நம்ம வந்து ரசிகராக பார்க்குறோம், நம்ம வந்து விளையாட்டாக பார்க்குறோம், ரசித்து பார்க்குறோம். இன்னொரு கூட்டம் இதை வச்சு நேற்று அங்கே உள்ள விஐபிஸ்லாம் பார்த்துங்க, இதை வச்சு அடுத்து எந்த அளவுக்கு காசு பார்க்கலாங்கிறதுல ஒரு பெரிய பெரிய டீமே முடிவு பண்ணி அங்கே உட்காந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மக்களுக்கும் மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தாலும் தொழிலதிபர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக வந்து உமன்ஸ் கிரிக்கெட்டும் இனிமேல் அடைய போகுதுங்கிறதுல மாற்றமே கிடையாது. இன்னும் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இனிமேல் வச்சு செய்ய போகிறாங்கங்கிறது உறுதியாயிருச்சு. மீண்டும் இந்திய கிரிக்கெட் உமன்ஸ் கிரிக்கெட் அணி கேப்டன்ஷிப்பு அவங்களுடைய எல்லா குழுவினர்களுக்கும், எல்லா அவங்களுடைய கோச்சு, அவங்க எல்லா அந்த டீமோடைய அமைப்பு இப்போ எத்தனை பேர் இருக்காங்களோ அவ்வளோ பேருக்கும் மீண்டும் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துதலையும் நன்றிகளையும் கூறி நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.